கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? உதவி செய்யணும், எல்லாருக்குமே உதவி செய்யணும். எப்பப்ப முடியுமோ எப்பப்ப முடியாதோ அப்பையும் உதவி செய்யணும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். இந்த வசனத்தோட ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். கலாத்தியர் ஆறு பத்து. ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் நன்மை செய்ய கடவோம். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நமக்கு வாய்க்கிற தருணத்துக்கு ஏத்த மாதிரி எல்லாருக்குமே உதவி செய்யணுமா? ஒரு சின்ன பையனுக்கு தாய் தகப்பன் இல்லை, அதனால சாலையோரத்துல தான் அவன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் பழைய பிளாஸ்டிக் பொருட்களை எடுத்து அதை கொடுத்து அதுல கிடைக்கிற காசு வச்சு சாப்பிடுவான். பல நாட்கள் அவன் பட்னியாவே கிடப்பான். அவனை பார்த்துக்கிறதுக்கும் யாரும் கிடையாது. ஒரு நாள் ரொம்ப பசியில ஒரு உணவகத்தோட குப்பை தொட்டிக்கிட்ட போய் நின்னான். அந்த குப்பை தொட்டிக்குள்ள ஒரு சாப்பாடு பொட்டலத்தை போட்டாங்க. அதை வேக வேகமா எடுத்துட்டு போய் அவன் சாப்பிட்றதுக்காக சாலையோரத்துல உட்கார்ந்தான். அப்ப ஒரு கர்ப்பிணி அந்த பக்கமா வந்து அவன் கிட்ட மயங்கி விழுந்துட்டாங்க. அவன் உடனே எழும்பி அவங்கள கன்னத்துல தட்டி என்னாச்சுன்னு கேட்கும்போது பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னாங்க. இவனுக்கும் பசிதான், ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிடல, இருந்தாலும் அந்த சாப்பாடு பொட்டலத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டான். அவங்க அதை வாங்கி வேக வேகமாக சாப்பிட்டு அந்த இடத்துல அவனுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. பல வருடங்கள் கழிஞ்சிச்சு. அவன் இதே நிலைமையில தான் இருந்தான். அவன் நல்லா வளர்ந்து ஒரு வாலிபன் ஆயிட்டான். ஒரு நாள் அவன் சாலையை கடக்க முயற்சி பண்ணும்போது ஒரு கார் அவனை இடிச்சதுனால மயக்கம் அடைஞ்சு ஒரு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டான். அங்க போனோடனே அவனுக்கு ஒரு பெரிய அறுவை சிகிச்சையை செஞ்சாங்க தலையில. அங்க சிகிச்சையெல்லாம் முடிஞ்ச பிறகு அவன் அங்க இருந்து போக வேண்டிய நாள் வந்தது. அப்ப அவனுக்கு ஒரு பயம் என்னன்னா, இங்க நான் எப்படி பணத்தை கெட்டுவேன்? அப்ப ஒருத்தங்க வந்து நீ கிளம்பி போகலாம், உனக்கு பணம்லாம் கெட்ட வேண்டியதில்லைன்னு சொன்னாங்க. இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடான்னு யோசிச்சுட்டே இருந்தான். அப்பதான் அங்க இருந்து ஒரு தலைமை செவிலியர் வந்தாங்க. அவங்க இவனை பார்த்துட்டு என்னை யாருன்னு தெரியலையான்னு கேட்டாங்க. அவன் தெரியலன்னு சொன்னதுக்கு அவங்க சொன்னாங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி நான் கர்ப்பமாக இருக்கும்போது நீ எனக்கு சாப்பாடு கொடுத்தியே அப்படின்னு சொன்னாங்க. அவனுக்கு கொஞ்சம் கூட அது ஞாபகம் இல்லை. ஆனால் இவங்களோட உதவி அவனை காப்பாத்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கேட்டாங்க, நீ எங்கப்பா வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்னு. அவன் தன்னுடைய நிலையை சொன்னோடனே அவங்க சொன்னாங்க, நானும் என் பையனும் தான் இருக்கோம், நீ என் கூட வந்து வாழ்றியான்னு கேட்டாங்க. அவன் சரின்னு சொல்லி அவங்க வீட்டில் போய் தங்கி மூணு பேரும் வாழ ஆரம்பித்தாங்க.
அந்த பெரிய பையன் சொன்னான், எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு. அதனால அந்த அம்மா இவனை தொலைதூர கல்வியில் படிக்க வச்சாங்க. அவன் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சு இவங்களுக்கு உதவியாக அந்த வீட்டில் இருந்தான். நம்ம ஒரு உதவி செய்யும் போது அது நமக்கு திரும்பி வரும். அது மட்டும் இல்லாமல் பல வழிகளில் அது நமக்கு உதவியாக இருக்கும். நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், பிரதிபலன் பாராமல் உதவி செய்யணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.